அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி என்பவர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்ல நடக்க போகிறது, முக்கியமாக இந்த ஏழு நாட்களில் அவங்க என்ன விஷயங்களை பண்ண வேண்டும், என்ன விஷயங்கள் முக்கியமாக செய்யக்கூடாது, அதே போல் இந்த ஏழு நாட்களில் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும், மேலும் என்னென்ன விஷயங்கள்லாம் இந்த ஏழு நாட்கள் இவர்களுக்கு தரப்போகிறது என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி போற்றி அப்படின்ற மூல மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அந்த முருகப்பெருமான் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்மளோட சேனலில் வரக்கூடிய ஜோதிடர்கிட்ட நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி அவங்களோட கவலைகள் எல்லாம் தீர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அந்த ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஒருத்தரோட ரிவ்யூ பாருங்கள். ஐயா, நான் பல ஜோதிடர்களை பார்த்துள்ளேன், ஆனால் உங்களிடம் பார்த்த பிறகுதான் பல நாள் கவலை தீர்ந்தது அப்படின்னு போட்டிருக்காங்க. சென்ற வாரம் நீங்கள் சொன்னது போல் இந்த வாரம் எனக்கு வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக போட்டிருக்காங்க. அதுக்கு நன்றி தெரிவித்து உங்களுக்கு ஃபோன் பண்ண இப்போ நீங்கள் வந்து எடுக்கலை, அவ்வளோ பிஸியாக இருந்தீங்க அப்படின்னு மெசேஜும் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு உண்மையான ஜோதிடர்கிட்ட நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருங்க, நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம்.
திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் மீன ராசியில இருக்காரு. பதினான்காம் தேதி அன்று மேச ராசிக்கு பெயர்ச்சியாயிருக்காரு. மேலும் செவ்வாய் பகவான் கும்பராசியில் இருக்காரு. புதன் மேச ராசியில் இருக்காரு. ஒன்பதாம் தேதி அன்று வக்ரகதி அடைந்த புதன் மீன ராசிக்கு திரும்பி சென்றிருக்காரு. மேஷத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரன் மீன ராசியில் அமர்ந்திருக்காரு. கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்குது. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம சந்திரன் இந்த வாரம் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய நான்கு ராசிகள்ல பயணம் செய்கிறாரு. கன்னி, துலாம், விருட்சகம், தனுசு ஆகிய நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய நாட்களாகவும் இந்த ஏழு நாட்கள் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு அமைய பெற்றிருக்கு. மேலும் இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால தனுசு ராசி என்பவர்கள் அனைவருக்கும் என்ன மாதிரி மாற்றங்கள் எல்லாம் இந்த ஏழு நாட்கள் தரப்போகிறது, அவங்க என்ன விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இருக்குது என்பதை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. வினை பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசி தான் தனுசு ராசி.
மேலும் சூரிய பகவான் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர்றாரு. இதனால அரசாங்க ஊழியர்கள் மிக எச்சரிக்கையோடு வேலை பார்க்க வேண்டும். வம்பு வழக்குகளில் மாட்டிக்கொண்டால் வேலை பறிபோக வாய்ப்பிருக்கு. அதனால கவனமா இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம தனியார் துறை ஊழியர்களுக்கு முதலாளியின் முன் கோபத்திற்கு ஆளாக ஆளாகி விடாதீர்கள். சந்திரனின் இடப்பெயர்ச்சி கூட சுமாரான பலன்களை மட்டுமே உங்களுக்கு இந்த ஏழு நாட்கள்ல கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுடைய வியாபாரத்தை கெடுக்க சிலர் முயற்சி செய்வாங்க. அதை முறியடித்து நீங்க வெற்றி பெறுவீங்க. இதனால நீங்க சற்று மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. மேலும் செவ்வாய் பகவான் உங்க ராசியில் மூன்றாம் இடத்தில் அமர்வதால தொழிலை சாமர்த்தியமாக நடத்தி முதலிடம் பிடிப்பீங்க. புதிதாக வீடு கட்டும் முயற்சியில வெற்றி பெறுவீங்க. மேலும் புதன் பகவான் இந்த ஏழு நாட்கள்ல நான்காம் இடத்தில் அமர்வதால புதிய ஆர்டர்கள் பெற்று வியாபாரிகள் மன நிம்மதி அடைவார்கள். உணவக தொழில், கட்டுமான தொழில், இரும்பு வியாபாரம் சிறப்பாகவும் நடக்கும். மேலும் குரு பகவான் உங்க ராசியில் ஐந்தாம் இடத்துல இந்த ஏழு நாட்கள்ல பயணம் செய்வதால என்ன மாதிரி விஷயங்கள்ல நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு உங்களுக்கு சுமாராகவே இருக்கக்கூடும். கல்வி சம்பந்தமாக வெளியூர் பயணம் செல்வீங்க. மேலும் சுக்கிர பகவான் உங்க ராசியில் நான்காம் இடத்தில் அமர்வதால பொருள் வரவு அதிகமாகி மன நிம்மதி கிடைக்கும். ஆடை ஆபரணம் விற்பனை சூடு பிடிக்கும். மேலும் சனி பகவான் உங்களுடைய ராசியில மூன்றாம் இடத்தில் அமர்வதால குடும்பத்துல மங்கள காரியங்கள் அனைத்தும் எந்த ஒரு தடையுமே இல்லாம நல்லபடியாக நடக்கும். தொழில மாற்றம் உண்டாகும். நடைபாதை வியாபாரிகள் நல்ல லாபத்தை பார்ப்பார்கள். மேலும் ராகு பகவான் இந்த ஏழு நாட்கள்ல உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் அமர்வதால உறவினர்களை ஒன்று சேர்க்கும் முயற்சியில நீங்க வெற்றி பெறுவீங்க. மேலும் கேது பகவான் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல அமர்வதால உங்களுடைய மேலதிகாரிகளின் ஆதரவால வேலை உயர்வு, சம்பள உயர்வு நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால எந்த ஒரு செயல் செய்தாலுமே அதில் கவனம் செலுத்தி செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்ல நடக்க போகிறது, முக்கியமாக அவங்க என்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஏழு நாட்களில் அவங்களுடைய ராசியில் என்னென்ன கிரகங்கள் பயணம் செய்யுது, அந்த பயணத்தால் எப்படிப்பட்ட பலன்களையும் மாற்றங்களையும் இவங்க பெற போகிறாங்க என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே தனுசு ராசி என்பவர்கள் அனைவருக்குமே பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் உங்களுக்கு முருகப்பெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓ முருகா போற்றி போற்றி அப்படின்ற மூல மந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அந்த முருகப்பெருமான் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேருங்க.
மேலும் தனுசு ராசியில மூலம், பூரணம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரங்கள் இருக்கு. கிரக நிலையை பொறுத்தவரையில தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய் சனி, சுகஸ்தானத்துல சுக்கிரன் புதன் ராகு, பஞ்சமஸ்தானத்துல சூரியன் குரு, அஸ்தமஸ்தானத்துல சந்திரன், தொழில் ஸ்தானத்துல கேது என கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த ஏழு நாட்கள் அமையப்பெற்றிருக்குங்க. மேலும் இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் இதனால உங்களுக்கு இந்த ஏழு நாட்கள்ல என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எடுத்து வைக்கும் காரியங்கள் அனைத்துமே சிறப்பாக செய்து முடிப்பதில் தடங்கள் ஏற்பட்டு நீங்கும். தேவையற்ற மனக்குழப்பங்கள் உண்டாகும். வழக்கு விவகாரங்களில் தாமதமான போக்குகள் காணப்படும். நிமித்தமாக வெளியூர் செய்ய வெளியூர் செல்ல வேண்டிய நிலைகள் வரலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பாராத சிக்கல்கள் ஏற்பட்ட பின்னர் சரியாகும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவங்க சரியாக முடிக்க வேண்டுமே என்ற கவலை உண்டாகும். சக ஊழியர்களிடம் கவனமாக பேசுவது அதை விட ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் இருப்பவங்களால வீண் பழி ஏற்பட வாய்ப்பிருக்கு. எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு மனசுதாபங்கள் வரலாம். பிள்ளைகளின் செயல்பாடுகளில் கவனம் ரொம்ப தேவை. ஆயுதங்களை பயன்படுத்தும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. பெண்களாக இருப்பவர்களுக்கு தேவையற்ற சில காரியங்கள் செய்ய வேண்டிய இருந்தாலுமே அதன் மூலமாக உங்களுக்கு நன்மை கிடைக்கும். பணவரத்து திருப்தியை கொடுக்கும். தேவையான உதவிகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்று ஆர்வம் உண்டாகும். விளையாட்டு போட்டிகளில் திறமையாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. மேலும் இந்த ந இந்த ராசியில் இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்களில் எடுத்த வேலையாக எடுத்த வேலை எதுவாக இருந்தாலுமே சிறப்பாக செய்து முடித்து நற்பெயர் எடுப்பீங்க. அதே நேரத்தில் கூடுதலாக உழைக்க வேண்டிய நிலைகள் வரும். மாணவர்களாக இருப்பவங்களுக்கு கவனத்தை சிதற விடாமல் மிகவும் நன்கு பாடங்களை கவனித்து படிப்பது நல்லது. சக மாணவர்களுடன் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு எதிர்பார்த்த வங்கி கடன்கள் சுலபமாக கிடைத்துவிடும். சக ஊழியர்கள் உங்களை விமர்சித்தாலும் அதை அனுசரித்து போவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்களில் மன அமைதி உண்டாகும். எதிலுமே நற்பலன்கள் கிடைக்கும். திட்டமிட்டு செயலாற்றுவதால் உறுதியான முடிவுகள் எடுப்பீங்க. வாக்கு வன்மையால காரியங்கள் பல வெற்றியடையும். அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத திடீர் செலவுகள் உண்டாகலாம். அடுத்தவர் கூறுவதை தவறாக புரிந்து கொண்டு பின்னர் வருத்தப்படும் சூழ்நிலை ஏற்பட வாய்ப்பிருக்கு. மேலும் புதிய மேலதிகாரியின் அறிமுகம் கிடைக்கும். புதிய பொறுப்புகளும் உங்களுக்கு நிச்சயமாய் இந்த ஏழு நாட்களில் கிடைக்கப்பெறும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்களில் கடவுள் பக்தி அதிக அளவில் காணப்படும். கொடுக்கல் வாங்கல், சொத்து வாங்குவது ஆகியவற்றில் கவனம் ரொம்ப ரொம்ப தேவை. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் நீங்கும். கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் இருக்கும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் போது கவனம் தேவை. நல்லவர்களின் நட்பு இழந்து விடாதீர்கள். மேலும் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை குறைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
மேலும் நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு முல்லை மலர் சாற்றி நெய் தீபம் ஏற்றி வர எல்லா கஷ்டங்களும் நீங்கும், பொருளாதார மேம்பாடு உண்டாகும். ஸோ நீங்கள் தனுசு ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் குரு பகவானுக்கு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனை அவர் கொடுப்பாருங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்ல நடக்க போகிறது, முக்கியமாக அவங்க இந்த ஏழு நாட்களில் என்ன விஷயம் செய்யணும் செய்யக்கூடாது, அவங்க ராசியில் என்னென்ன கிரகங்கள் பயணம் செய்கிறது, அந்த பயணத்தால் எப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்க போகிறது என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி போற்றி அப்படின்ற மூல மந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அது கூடிய விரைவில் அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு நடத்தி காட்டுவார். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.